CHELLIMA CHANNEL சார்பாக அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி முதல் சனிக்கிழமை நம்ம குரோம்பேட்டில் இருக்கிற ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக இருக்கிற ஸ்ரீ வெங்கடாஜலபதி கோவிலுக்கு வந்திருக்கிறோம். திருப்பதி பெருமாள் மாதிரியே இருப்பார். இங்கே வந்து எல்லாருமே வந்து ஒரு சுறுசுறுப்பாக எல்லாருமே வந்து சாமிக்காக வேலைகள்லாம் செஞ்சிட்ருக்காங்க. ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்திகிட்ருக்காங்க. இங்கே பூவெல்லாம் எடுத்துகிட்ருக்காங்க. நிறைய பூக்கள் வந்துட்டுருக்கு. அதெல்லாம் சாமிக்கு எப்படி அலங்காரம் பண்ணலான்னு உள்ள அலங்காரம் நடந்துகிட்ருக்கு. காலையிலேயே வந்து இவங்க கணபதி ஹோமம்லாம் முடிஞ்சு திருமஞ்சனம்லாம் ஆனதுக்கப்புறமா அந்த மாலைகள்லாம் போட்டு ரொம்ப அழகாக அது எப்படிலாம் போட்டால் எப்படிலாம் வரும் அப்படி ஆசையாக போட்டுட்ருக்காங்க. இப்போ நம்ம சாமி தரிசனத்தை பார்க்கலாம். சாமிக்கு மலர்களால் அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணி அதை ரசித்து அவங்களுக்கு அலங்காரம் பண்ணி இப்போ ஆராதனை நடந்துகிட்ருக்கு. ரொம்ப ஒரு அழகான கண்கொள்ளா காட்சி. முதல் சனிக்கிழமை புரட்டாசி வெங்கடாஜலபதியினுடைய தரிசனம். நம்ம வந்து கோவிலுக்கெல்லாம் வந்து வேறு கதைகள்லாம் பேசாமல் இறை நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு ஒரு நல்லது நடக்கும். ஏன்னா இறை நாமங்கள் என்றது வந்து நம்மளுடைய நுனி நாக்கு வந்து மேல் அன்னத்தை தொடும்.
இந்த கோவிலுக்கு நான் அப்பப்போ வருவேன்.
அப்போ தொடும்போது நமக்குள்ள ஒரு வைப்ரேஷன் உண்டாகும்.
நடுவில் நான் வர்றதில்லை.
அது நாளடைவில் ரொம்ப நாள் சொல்லிக்கிட்டே இருக்கையில் ஒரு உள்ள ஒரு அமிர்தம் சுரக்கும்னு சொல்லுவாங்க. அது வந்து நமக்கு அப்படி ஒரு நல்லது, மனோன்மணியம் அப்படின்ட்டு. அதுக்காகவே இறை நாமத்தை சொல்லுங்க. ஆனால் அதை சொல்லாமல் இறை நாமத்தை சொல்ல சொல்லுனா குழந்தைங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. கோவிலுக்கு வரணுன்னாலே குழந்தைங்களுக்கு பிடிக்காது. ஆனால் நம்ம கோவிலுக்கு வந்து இதெல்லாம் சொன்னால் இதெல்லாம் நடக்கும் அப்படின்ட்டு நம்ம சொல்லி கொடுத்தோம்னா குழந்தைங்களாம் அழகாக சொல்லுவாங்க. இவ பெருமாளுக்கு பிடித்தமான ஒரு லட்டும் சக்கரை பொங்கலும் ரொம்ப பெருமாளுக்கு பிடிக்கும். இப்போ நல்ல சக்கரை பொங்கலை தான் தலை தலைன்னு வச்சு எல்லாருக்கும் விநியோகம் பண்ணிகிட்ருக்காங்க. இது மாதிரி இறை நாமத்தை உச்சரித்துக்கிட்டே நம்மளே தான் வாங்கும்போது நமக்கு நல்லது நடக்கும். இந்த தலையில் கூட நமக்கு இந்த ஆசீர்வாதம் பண்ணும்போது நமக்கு ஒரு நல்ல ஒரு சிந்தனை கிடைக்கும்.
எல்லாரும் இங்கே பாருங்க. ஓம் நமோ நாராயணா சொல்லுங்க. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இப்போ இந்த குழந்தைங்கள்லாம் அழகாக உக்காந்துட்டு இருக்காங்க வரிசையாக. இவங்களுக்கெல்லாம் கூட சின்ன இதில் நம்ம நமோ நாராயணா சின்ன சின்ன மந்திராஸ் சொல்லி கொடுத்தோம்னா அது நம்ம உடம்புக்குள்ளே ஒரு வைப்ரேஷன் உண்டு பண்ணி அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும்.
சத்தமாக சொல்லுங்க.
இப்போ இறைவன் பாருங்கள் எவ்வளோ அழகாக பூஜையெல்லாம் முடிஞ்சாச்சு. இப்போ க்ளீனாக இருக்கும்போது நம்ம வந்து அழகாக இறைவனை பார்ப்போம். திருப்பதி வெங்கடாஜலபதி மாதிரியே இருக்கும். இந்த கோவிலுக்கு வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக மன நிறைவோடு இருக்கும். நாம் என்ன வேண்டுமோ அது நடக்கும். இங்கே மழை பெஞ்சிட்டு இருந்தது காலையிலேருந்து. ஆனால் இந்த பூஜைகள்லாம் நடக்கும்போது மழை நின்றுடுச்சு. இந்த மாதிரி சில அதிசயங்கள் இந்த கோவிலில் நடக்கும்.
எல்லாரும் இங்கே பாருங்க.
இங்கே பாருங்கள், இந்த குழந்தைங்களுக்கு
ஓம் நமோ நாராயணா சொல்லுங்க. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஆ, சத்தமாக சொல்லுங்க.
இந்த ஓம் நமோ நாராயணா சொல்லும்போது நமக்கு நல்லதே நடக்கும்.